அன்று ஆடி பதினெட்டாம் நாள். சோழ நாட்டு நதிகளில் எல்லாம் வெள்ளம் இரு கரைகளையும் தொட்டுக்கொண்டு ஓடுவது வழக்கம். காவேரின்னு பக்தர்களாலும் கொள்ளிடம்னு பொதுமக்களாலும் சொல்ற நதியில இருந்து வட ஆற்றின் வழியாக தண்ணீர் வந்து வீரநாராயண ஏரியில் பாயும். அதை பார்க்க ஒரு பொங்கும் கடல் போல இருக்கும். அந்த ஏரிக்கு எழுபத்து நான்கு கணவாய்கள் உள்ளது. அவ்வழியாகத்தான் தண்ணீர் பாய்ந்து சுற்றியுள்ள நெடுந்தூரத்துக்கு நீர்வளத்தை அளித்து கொண்டிருந்தது. அந்த ஏரி தண்ணீரை கொண்டுதான் அங்குள்ள கிராமங்களில் உள்ள மக்கள் கண்ணுக்கெட்டிய தூரம் வரை உழவு செய்வதும் நடவு நடுவதும் போன்ற அனைத்து விவசாய வேலைகளையும் நடத்தி கொண்டிருந்தனர். நாத்து நட்டபடி ஆண்களும் பெண்களும் இனிய இசைகளில் குதூகலமாக அங்கங்கே பாடிக்கொண்டிருந்தனர். இதையெல்லாம் கேட்டு ரசித்துக் கொண்டிருந்த வந்தியத்தேவன் ஏரிக்கரை மீது, இந்த ஏரிக்கு எழுபத்து நான்கு கணவாய்கள்னு சொல்றாங்களே, அது உண்மைதானா என்று யோசித்தபடி அவன் கணவாய்களை எண்ணிக்கொண்டே வந்தான். ஏறக்குறைய ஒன்றரை காத தூரம் வந்த பிறகு எழுபத்து நான்கு கணவாய்களை எண்ணியிருந்தான். இந்த வீரநாராயண ஏரியை கட்டியது யார்?